ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சிகப்பு குடைமிளகாய் சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 குடைமிளகாய் எடுத்திருக்கேன். பாதி பெரிய வெங்காயம், 4 பல்லு பூண்டு. குடைமிளகாய் கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். பூண்டு பெருசாக இருந்தால் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு அந்த காம்பையும் எடுத்துகிட்டு ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, ஈரம் இல்லாத பேனில் நம்ம கட் பண்ணது எல்லாமே போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட புளிப்பு இல்லாத தக்காளியாக இருக்கணும். ஒரு பெரிய சைஸாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நான் கேன் தக்காளி தான் எடுத்திருக்கேன். குட்டியாக இருந்தால் 2 தக்காளி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். 60 ml oil போட்டுக்கலாம். இதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். குடைமிளகாய் நல்லா குழையணும், அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, ஆயிலில் தான் வைக்கணும். நல்லா ஆறினப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பீஸாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி 1 வீக் வரலும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். நான் ஒரு தடவை பீஸா கடையில் வாங்கினப்ப இந்த சாஸ் போட்டு கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால் நான் செய்து பார்த்தேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சாஸ் நம்ம செய்யும்போது கொஞ்சம் கூடவே பன்னீரும் சேர்த்து அரைச்சிட்டோம்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.